மாதவி பொன்மயிலால் தோகை விரித்தாள் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. ஆனால் நம்ம மாதவி ஹைதராபாத்தில் இருக்காங்களே, அவங்க நம்ம வடிவேல் சொல்கிற மாதிரி துணியை தூக்கி பார்த்துருக்காங்க. இல்லை உனக்கு என்னதான் பிரச்சனை, மசூதியை பார்த்தா அம்பு விடுற, புர்காவை பார்த்தா அந்த துணியை தூக்கி பார்க்குற, இல்லை என்ன செய்யறதா தான் உங்கள் உத்தேசம்? இந்த நாட்டு மக்களை எப்படி மாற்றணும் அப்படின்னு தான் நினைக்கிறீங்க? வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. சரி, முஸ்லீம்களை விட்டுருங்க, மசூதியை விட்டுருங்க, இங்க இருக்கிற இந்துக்களுக்காக நீங்கள்லாம் என்ன பண்ணீங்க அப்படின்னு ஏதாவது டேட்டா வச்சிருக்கீங்களா? ஹைதராபாத்தில் இருக்க சீஃப் செக்ரட்டரிஸ்ல எத்தனை ஓபிசி இருக்காங்க அப்படிங்கிற ஏதாவது விஷயம் உங்களுக்கு தெரியுமா? இல்லை ஹைதராபாத்தில் இருக்கிற சீஃப் ஜஸ்டிஸ்ல எத்தனை பேர் ஓபிசி இருக்காங்க அப்படின்னு ஏதாவது டேட்டா இருக்கா? இல்லை எந்த இந்து வியாபாரிக்காக இந்த ஜிஎஸ்டி கொண்டு வந்தீங்க? இல்லை ஹைதராபாத்தில் இருக்கிற இந்துக்களுக்கெல்லாம் பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் கம்மியாக கொடுத்துட்டு இருக்கீங்களா? ஏமா மாதவி, உன் லட்சியம்தான் என்ன? ஹைதராபாத்தில் இருக்க இஸ்லாமியர்களை திட்டுறதா இல்லை இந்துக்களை வாழ வைக்கிறதா? எனக்கு ஓட்டு போடுங்க, இந்துக்களை எனக்கு ஓட்டு போடுங்க, சரி இந்த இந்துக்களுக்காக நான் இதெல்லாம் பண்றேன், ஓட்டு போடுங்க அப்படின்னு எங்கேயாவது சொல்லியிருக்கீங்களா? அப்ப ஹைதராபாத்ல இருக்க மசூதியை இடிச்சாலோ இல்ல இஸ்லாமிய பெண்ணோட புர்காவை தூக்கி பார்க்கறதுனாலயோ எந்த இந்துக்களுக்கு நன்மை அப்படிங்கறத சொல்லுங்க. ஹைதராபாத்ல இருக்க இந்துக்களுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடுத்து அவங்களுக்கான எல்லாமே உயர்த்தி கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிற நேரத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம தான் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சா, ஏமா உன் வேலையே இதுதானா? உன்னோட சக இந்துக்கு நீ என்ன பண்ணிருக்க அப்படின்னு பேசாத மாதவி, முஸ்லிம்கள் ஓட்டு போட வந்தாங்கன்னா நீ எதுக்கு செக் பண்ண போற? அதுக்கு தான் அங்க ஆள் இருக்காங்கல்ல. இப்ப செக் பண்ணதை பார்த்ததும் எனக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் தோணுச்சு. இதே விஷயத்த 1948 பண்ணாம விட்டுட்டாங்க. 1948 ஜனவரி 30 ஞாபகம் இருக்கா? ஆனா எங்க தமிழ்நாட்டுல கூட நல்ல ஒரு இந்து பையன் தன்னை இஸ்லாமியரா தொப்பியெல்லாம் போட்டு காமிச்சுக்கிட்டு நான் அண்ணாமலையண்ணனுக்கு தான் ஓட்டு போட போறேன் அப்படின்னு பேசியிருந்தாரு. நாங்கள் யாரும் போய் செக் பண்ணலைங்க. அவரே வந்து ஐயோ நான் பண்ணது தப்பு தான், அப்படி பேசுனது தப்பு தான் அவரே தானா வீடியோ போட்டாரு. இப்போ மாதவி இதுக்கான மன்னிப்பு வீடியோவை எப்போ போட போறீங்கன்னு தெரியல. ஏங்க மாதவி, எப்படி அந்த இஸ்லாமிய பெண்கள் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுனாலயோ என்னமோ எதுக்காக அவங்கள நீங்க அவமானப்படுத்துறீங்க? உங்களுக்கு ஓட்டு போடாதவங்கள நீங்க அவமானப்படுத்துவீங்க அப்படின்னு நீங்க முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா ஹைதராபாத்ல இருக்க இந்துக்களை தான் நீங்க முதல்ல செக் பண்ணணும். இப்போ கூட நான் ஹிந்து முஸ்லீம்னு பேசுறது கூட உங்களோட புரிதலுக்காக தான். இந்தியாக்குள்ள இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் எல்லாருமே ஒன்னா மனுஷங்களா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த எல்லா இந்தியர்களும் சேர்ந்து தான் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டோம் அப்படிங்கிற முடிவோட இருக்கோம். ஏன்னா நாங்கள் மனுஷங்களா இருந்தால் தான் உங்களுக்கு பிடிக்காதுல்ல.
மதமா இருந்தா மட்டும்தானே உங்களுக்கு பிடிக்கும். நாங்க மதம் மாறினவங்க தான், ஆனா மனுஷன்ல இருந்து என்னைக்கும் மாறினதில்லை. நீங்க ஏன் மதம் பிடிச்சு மனுஷ ஜென்மத்துல இருந்து வேற ஏதோ ஜென்மமா மாறி போயிட்டீங்க? சக மனுஷனை நேசிக்க தெரியாத உங்களோட மதமோ உங்க அறிவோ உங்களுக்கு என்ன பண்ணிட போகுது? ஹைதராபாத்ல இருக்க எல்லா இந்துக்களுக்கும் ஒரு வேண்டுகோள், மாதவி செஞ்ச இந்த விஷயம் நம்ம எந்த இந்துக்கும் எந்த நன்மையும் கிடைக்காது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஜாதி வாரி கணக்கெடுப்பை எடுத்து நமக்கான ரிசர்வேஷன் இந்த புர்காவை தூக்கி பார்க்கறதுனால கிடைச்சிருமா? இங்க பெட்ரோல் டீசலுக்கான வரி இந்துக்களும் அதிகமாவே வாங்கிட்டு இருந்ததுக்கு காரணம் இந்த புர்காவை தூக்கி பார்க்காததுனால தானா? என் பழங்குடி இந்து மாணவன் படிக்க முடியாம போனதுக்கு காரணம் இந்த புர்காவை தூக்கி பார்க்காததுனால தானா? என்னோட சக இந்துக்களுக்கு அரசு வேலை கிடைக்காம போனதுக்கு காரணம் இவங்க புர்கா போட்டதுனால தானா? ஹைதராபாத்ல இருக்க என்னோட சக இந்துக்களுக்கு அடிப்படை உரிமை இல்லாம போனதுக்கு காரணம் மாதவி அந்த புர்காவை தூக்கி பார்த்து செக் பண்ணாம போனது தானா? அப்ப இனிமே எல்லா இந்துக்களுக்கும் எல்லாமே நிறைவா கிடைச்சிரும் அப்படின்னு நம்பலாமா? இனிமே நீங்க நம்பலாம். ஏன்னா ஜூன் 4க்கு அப்புறம் நம்மளோட ஆட்சி வந்துடும். ஜூன் 4க்கு அப்புறம் இந்தியால இருக்கிற இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள் எல்லாரும், இப்படி தனித்தனியா சொல்ல வேண்டாம், இந்தியர்கள் எல்லாரும் எல்லாமும் கிடைச்சு நல்லா வாழறதுக்கு இந்திய கூட்டணி ஆட்சி அமைச்சிரும். இந்திய கூட்டணி ஜெயிக்க ரெடியா இருக்கு, மக்களும் ஓட்டு போட ரெடியா தான் இருக்கும். ஆனா அதே மாதிரி ஸ்பீடா வாய்ப்பு கிடைக்கிற எல்லாரும் இந்திய கூட்டணிக்கே ஓட்டு போடுங்க. நாங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் மாதவி உங்களுக்கு அம்பு விடுற வேலையும் இல்லை, புர்காவை தூக்கி பார்த்து செக் பண்ற வேலையும் இல்லை. இனிமே நீங்க இந்த மாதிரி புர்காவை தூக்கி பார்க்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லை. எனவே மூ தேவி, இந்த தேவியை மூவ் பண்றதுக்காகவே தினமும் பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.